வணக்கங்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 26ஆம் தேதியிலேருந்து 1ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்க, ராசிக்கு பார்க்கறதோட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் இந்த வாட்டி வந்து கடன், ஏன்னா கடன் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்து அடிபட்டிருக்கும். கடன் பிரச்சனையிலேருந்து எப்படி தீர்வு, அது ஏன் வருதுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கோம், பரிகாரங்களையும் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி, ஸோ ராசியாதிபதி செவ்வாய் வந்து இப்போ 4ல் தான் இருக்கார். ஸோ 4ல் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 10 வரை இருக்கார். ஸோ நீச்சமாக இருக்கும்பொழுது தாயார் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் கவனமாகணும். அம்மா கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுவாங்க, ஓகேங்களா. அதே மாதிரி நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. ஸோ எல்லாமே வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதி. ஸோ 2 7ன்றது வந்து குடும்பஸ்தானத்தை குறிக்கும். ஸோ குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது நிறைய பொருளாதார ரீதியில் நல்ல ஒரு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் நிறைய செலவு இருக்கும். குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயத்துக்காக நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதி, மூன்றாம் அதிபதிங்கிறது வந்து உங்களுக்கு முயற்சி ஸ்தானம். ஸோ முயற்சிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதன். ஸோ புதன் வந்து இப்போ வந்து உங்களுக்கு 2ல் இருக்காருங்க. ஸோ 2ல் இருக்கிறது அது சூரியனுடைய ஸ்தானத்தில் போகும்போது நல்ல விஷயங்கள். அது வந்து கொஞ்சம் எல்லா விஷயமும் வேகமாக போகிற மாதிரி இருந்தாலும் ஒரு சின்னதாக ஒரு பிளாங்க் இருக்கிற மாதிரி ஃபீல் இந்த வாரத்தில் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு வருமானம் வரணும், நான் பிளான் பண்ண மாதிரி பெருசாக வந்து முயற்சி பண்ணேன், பட் இருந்தாலும் வந்து அப்படியே ஷட் டவுன் ஆகி நிற்கிது, திடீர்னு பிளாங்க் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படிங்கிற ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா வந்து சூரியன் புதன் வந்து அஸ்தங்கமாக இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். நம்மளே நாமே வந்து கொஞ்சம் அலர்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுதான் விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்காம் அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துக்கு தேவையான வருமானங்கள், நல்ல விஷயங்கள், பிரயாணங்கள் மூலியமாக நல்ல லாபம்லாம் இந்த வாரத்தில் ஏற்படும். அதெல்லாமே நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் அஞ்சாம் அதிபதியான சூரியன் வந்து 2ல் இருக்கும்போது குழந்தைகளுக்கு தேவையான எல்லா விஷயமும் பண்ணி கொடுப்பீங்க. ஸோ குழந்தைகளுக்கு தேவையான பணம், காசு, அவங்களுக்கு தேவையான ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் இது எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ எல்லாமே வந்து நீங்கள் இது பண்ண கலைஞர்களுக்கு வந்து பெரும் வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது அதெல்லாமே. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி, ஆறுங்கிறது வந்து வேலை விஷயத்தை சொல்லும். ஸோ வேலை, கடன் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து நல்ல ரொட்டேஷன்ஸ் இருக்கும். வேலையில் வந்து நல்ல வருமானங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் வந்து பிளாங்காக இருக்கும். நம்ம என்ன வேலை பார்க்குறோம், ஏன் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி திடீர்னு ஒரு பிளாங்க் ஆகிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து அஸ்தங்கம்ங்கிறது வந்து எல்லாமே இருந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லைங்களா, அதுதான் அஸ்தங்கம். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். வேலை விஷயத்தில் நம்ம எதுக்காக வேலை செய்கிறோம், ஏன் வேலை செய்கிறோம், ஒன்றுமே புரியலடா, என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு பிரமையை ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம்.
அது சரியாயிடும். ஏன்னா வந்து சூரியன் கொஞ்சம் வேகமாக போகிற பிளானட்டும் போது அது வந்து கண்டிப்பாக வந்து கிளியர் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி வந்து 12ல் இருக்கும்போது மனைவிக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, கொஞ்சம் வந்து கஸ்டமர்ஸ் வியாபார ரீதியான கொஞ்சம் நிறைய பிரயாணம், நிறைய வெளியூர் இதெல்லாம் சுத்தமான விஷயங்களே கொஞ்சம் கொடுக்கும். சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயத்துக்காக கொஞ்சம் வந்து நம்ம செலவு பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் அதிபதியான செவ்வாய். ஸோ 8ல் வந்து 4ல் இருந்து நீச்சமாகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள்லாம் வந்து கொஞ்சம் சர்வீஸ் விடும்போது கூட கரெக்டான ஆள்கிட்ட சர்வீஸ் விட்டுருவோமா, அதேமாதிரி வண்டி ஓட்டும் போதும் கொஞ்சம் வேகமாக ஓட்டாமல் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி அம்மா கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கின்றது சூழ்நிலை தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நிலபுலன்கள் வீடு இதில் கூட கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். என்னடா அது இப்படி இருக்குது வீடு, இந்த மாதிரி பண்ணலாமா அந்த மாதிரி பண்ணலாமா கூட எண்ணங்களையும் அதீதமான ஆசைகள் தூண்டி விடும். ஐயோ நம்ம எப்படி இது மாற்றணுங்கிற மாதிரி. பட் நல்லது தான். பட் இருந்தாலும் இதெல்லாம் ஜூன் 10ஆம் தேதி வரை ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 9. ஸோ 9ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தந்தை சம்மந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களை சொல்லும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா குரு 3ல் இருக்குங்க. ஸோ 3ல் இருக்கும்போது நிறைய மாற்றங்கள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து ஒரு வேலையிலேருந்து நிறைய மாற்றங்கள், நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் நிறைய ஏற்படுத்தும். உங்களுக்கு முயற்சிகள் வந்து பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் சில நேரங்களில் வந்து என்ன ஆகும்னா சின்ன சின்ன மன உளைச்சலை கொண்டு வரும். ஏன்னா வந்து எதனால் மன உளைச்சல் வரும்னா அது வந்து செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷனு, வீடு விற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். அது வீடு விற்க போகும்போது நிறைய மன உளைச்சல் வரும். ஐயோ என்னடா அது இப்படி பண்ண கேட்குறாங்க, இந்த ரேட் கேட்குறாங்க, இந்த மாதிரி இருக்குங்கிற மாதிரி எண்ணங்களும் நிறைய ஏற்படுத்தும். வெளிநாடு ட்ராவல்லேருந்து கூட பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், இது நடக்காத ஒரு விஷயத்தை வந்து நடந்தால் தான் நினச்சி ஒரு டென்ஷன் ஆகிற மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் போகும்போது பெரிய பிரயாணங்கள். ஸோ நிறைய வெளியில் பிரயாணம் பண்ணும்போதெல்லாம் கூட ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ ஒரு மாதிரி ஒரு அன்கம்ஃபர்ட்டாக இருக்குங்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். 10ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி. ஸோ 10ஆம் அதிபதி சனி வந்து பார்த்திங்கன்னா இப்போ 12ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும். என்னடா அது எவ்வளோ சம்பாதிச்சாலும் வந்து அடுத்தடுத்து அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லேயே போதுங்கிற விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சில நேரங்களில் வந்து விரயங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதி 12ல் இருக்கும்போது இது வந்து இளைய இப்போ உங்களுக்கு மூத்த சகோதரன் தான் வைங்களேன். ஸோ மூத்த சகோதரர் வந்து நல்ல வருமானத்தையும் நல்ல ஏற்றத்தையும் கூட உங்களுக்கு வந்து சின்ன சின்ன செலவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எது ப்ளஸ் எது மைனஸ்ன்னு வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணி பார்த்தோம்னா இதில் வந்து மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னா நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்கள், தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது தான் மெயினான விஷயம். மற்றபடி வந்து எல்லாமே ஓரளவுக்கு சிறப்பாக தாங்க இருக்கேன். ஸோ என்னை பற்றி வந்து இது வந்து செக் பண்ணி பாருங்கள், அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யோசிக்கணும். நிறைய பேர் யோசிக்க மாட்டீங்க, யோசிச்சிங்கனாலே எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன் வந்து 11ல் இருக்கார். அது புதனுடைய ஸ்தானத்தில் இருக்கும்போது நிறைய வருமானங்களும், ஸோ நிறைய வருமானங்கள், மறைமுகமான வருமானம் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கலைஞர்கள்லாம் வந்து பெரிய வருமானம் வர மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2, ஸோ 2ங்கிறது குடும்பம் சம்மந்தமான விஷயம், நல்ல வருமானம் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும்போது நிறைய வருமானத்துக்கான வழிகள் தெரியும். ஸோ இதுவரை வந்து கொஞ்சம் தடுமாறிட்டு இருந்தாங்கன்னா இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து வருமானத்துக்கான வழிகள் வரதான் ரொம்ப பக்காவாக தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் 3ஆம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் முயற்சிகள் வந்து பெரிய வெற்றி இருக்கும். கொஞ்சம் ட்ராவல் அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வருமானம் மற்ற பிளானிங்காக வந்து கொஞ்சம் ட்ராவல், கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் நான்காம் அதிபதி, ஸோ நான்காம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்பொழுது வீடு சொத்துக்கள் வாங்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஸோ மாடியில் ஏதாவது வீடு கட்டலாமா அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய ஏற்படுத்துங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கலாங்கிற எண்ணங்களையும் நிறைய ஏற்படுத்தும். ஸோ எல்லாமே சிறப்புங்க. ஸோ அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்பொழுது குழந்தைகள் சம்மந்தமாக நிறைய விஷயங்களை வந்து மனசில் போட்டு வளர்த்துப்பீங்க. ஐயோ இந்த குழந்தை எப்படி இருக்குது, இப்படி இருக்குது, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுங்கிற மாதிரி சின்ன சின்ன புலம்பல்கள் இருக்கும். சமயத்தில் வந்து வழி தெரியல, என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க, ஒரு பிளாங்காக இருக்குது, இந்த புள்ள இந்த மார்க் எடுத்துனா இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேங்கிற மாதிரி ஒரு பிளாங்கான ஒரு சுச்சுவேஷனை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இதெல்லாம் இருக்கும். ஏன்னா வந்து புதன் வந்து அஸ்தங்கமானனால அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஆறாம் அதிபதி, ஆறுங்கிறது வந்து வேலை விஷயங்களை சொல்லுங்கள். ஸோ வேலை சம்மந்தமான விஷயம், கடன் சம்மந்தமான விஷயங்களை சொல்லும்போது அது வந்து உங்களுக்கு சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 11ல் இருக்கும்போது நல்ல ஒரு ரொட்டேஷன்ஸ் இருக்கும், நல்ல லாபங்கள் இருக்கும். கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களது ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீச்சமாக 3ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவுல தேவையில்லாத ஒரு சந்தேகங்கள், எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும், கண்டிப்பாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டாம் அதிபதி. ஸோ 8ல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியான குரு. ஸோ எட்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்காருங்க. ஸோ கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏன்னா வந்து ஏதாச்சும் வந்து ஏடாகூடமாக பேசிடுவோம், ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருவோம். குடும்பத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எது செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து பொறுமையாக முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆறாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ல் இருக்கும்போது வேலையில் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஸோ நிறைய அலைச்சல்கள், என்னடா அது இவ்வளோ ரொம்ப அலைச்சலாகவும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ உங்களுடைய ஏழாம் அதிபதி ஆன சுக்கிரன் வந்து 3ல் இருக்கும்போது தேவையில்லாத சந்தேகங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதியான சனி. ஸோ ஒன்பதாம் அதிபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ல் இருக்கும்போது வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கவங்களாம் நல்ல வருமானங்கள், வெளியில் செட்டில் ஆனாலும் பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஒரு பெரிய சீட்டு, ஒரு ஏதாச்சும் எதிர்பார்த்துருந்தால் ஒரு பெரிய காலேஜுக்கு நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக மேற்படிப்புக்கான ஒரு வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லாமே சூப்பராகவே இருக்குங்க. அதில் 10ஆம் அதிபதி உங்களுக்கு 11ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல வருமானங்களும், வெளிநாட்டில் இருக்கணும் வந்து பெரிய வருமானங்கள் இருக்கான ரொம்ப சூப்பராக இருங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான்.
ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் அதிபதியான குருவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்கும்போது நல்ல வருமானம், நல்ல ஏற்றங்கள், நல்ல புதுசு புதுசாக ஏதாச்சும் பெருசாக சாதிக்கணுங்கிற எண்ணங்கள், பெரிய ஒரு பணம் வந்து உண்டாக்கணும், பெரிய லெவலில் வந்து சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. பட் என்னென்னா தேவையில்லாத ஒரு கலகங்கள் வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக கேர்ஃபுல்லாக பண்ணிக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து இந்த ரிஷப ராசிகள் இந்த வாரத்தில் வந்து மேஜரான விஷயங்கள்னால் யார் என்ன கேட்டாலும் செய்தாலும் அதை அப்படியே எடுத்துக்காதீங்க, யோசிங்க. அதுதான் மேஜரான டிப்பு. ஸோ யோசித்து முடிவு எடுக்க தான் ரொம்ப. ஏன்னா கலகங்களும் வழியில் யாரோ சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மூளையை குழப்பிட்டு நைட்லாம் தூங்க இல்லாமல் தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட்டு இருக்காதிங்க. ஸோ அதுதான் வந்து கொஞ்சம் நமக்கு மனக்காயங்களை ஏற்படுத்தும். அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ ப்ளஸ் அண்ட் மைனஸஸை உட்காந்து யோசிங்க, சிறப்பான பதில் நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து உங்களுக்கு ராசி அதிபதி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12ல் இருக்கார். ஸோ 12ல் இருக்கும்போது வீடு பராமரிப்பு வேலைகள், வண்டி வாகனங்கள் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் வெளி மாநிலங்களோ வெளியில் ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களோ இல்லைன்னா அம்மாவுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 2ஆம் அதிபதி. ஸோ 2ங்கிறது வந்து குடும்பத்தை சொல்லும். ஸோ குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்போது 2ல் செவ்வாய் வந்து நீச்சமாக இருங்க. ஸோ அது ஒரு விஷயம். ஸோ 2ல் நீச்சமாக இருக்கும்போது தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத யாராச்சும் புண்படுற மாதிரி பேசுறது, அதனால் வந்து நம்ம ஒரு மனக்காயம் வர மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதுவும் வேலையில் இருக்கிறவங்கள வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து தேவையில்லாத விஷயம், கடன் சம்மந்தமான விஷயங்களை வாக்குவாதங்கள்லாம் பண்ணும்போது கொஞ்சம் சைலன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிங்க. ஏன்னா கடன் வாங்கிட்டோம்னா அவன் ஏடாகூடமாக பேசுனதுக்கு நம்மளும் கேவலமாக பேசுவோம், அது பெரிய தர்க்கமாகவும் ஒரு அவமானமாக ஏற்படும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 3ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 3ஆம் அதிபதி சூரியன் வந்து 12ல் இருக்கும்போது உங்கள் முயற்சிகள் நிறையா தான், நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். பெரிய ஒரு சின்ன விஷயம் நடக்கணும்னா கூட நிறைய ட்ராவல் பண்ணி பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணுங்கிற ஒரு அலைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். 4ஆம் அதிபதியான புதன். ஸோ 4ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12ல் இருக்கும்போது பராமத்து வேலைகள், ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி பராமத்து வேலைகள், வீடு பராமத்து வேலைகள், வண்டி மெயின்டெனன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கிறதுக்கான இப்போ நிறைய இருக்குது. 5ங்கிறது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களை சொல்லும், பூர்வீகத்தை சொல்லும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 10ல் இருக்கும்போது தொழிலில் வந்து க்ரோத் நல்லாயிருக்கும். ஸோ க்ரோத் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து கொஞ்சம் அதீதமான ஒரு முதலீடோ ஏதோ போட்டு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அது ஒரு 6ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து வாக்கினால் நமக்கு வந்து கொஞ்சம் கெட்ட பெயரோ ஒரு சலனமோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது 7ஆம் அதிபதியான குரு. ஸோ 7ஆம் அதிபதின்றது கணவன் மனைவி உறவை சொல்லும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது நம்ம கஸ்டமர்ஸ் டே டு டே ஆக்டிவிட்டீஸில் வந்து நம்ம எதிராளிகிட்ட நம்ம எப்படி பேசுகிறோம், எப்படி பழகுறோங்கிற விஷயத்தை கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்போது குரு வந்து இப்போ உங்கள் ராசியிலே இருக்கும்போது நிறைய சேஞ்ச் வரும் அவங்க. ஸோ நிறைய சேஞ்ச் வரும். ஃபேமிலி டெப்த்து புரியும். கணவன் மனைவி ஏன்னா ஏழாம் அதிபதியே வந்து ராசிக்கு வரும்போது பிரிந்த கணவன் மனைவி வந்து ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. யாருக்காச்சும் மிதுன லக்னமாக இருந்து கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிருந்தாங்கன்னா இப்போ வந்து ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் பேசி பாருங்கள். சின்ன சின்ன பேச்சுக்களில் வந்து கொஞ்சம் கனிவாக பேசுறதை வந்து பழகணும். ஏன்னா வந்து குரு வந்து இப்போது செவ்வாயோட சாரத்தில் போகும்போது ஏடாவிடமாக பேசுறது, மற்றவங்க வந்து மனசு காயப்படுற மாதிரி பேசிடுவோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கஸ்டமர்ஸ் நிறைய வரும். ஸோ கஸ்டமர்ஸ் சம்மந்தமான விஷயம் நிறைய இருக்கும். அதே மாதிரி வந்து நிறைய உங்கள்கிட்ட இருக்க தப்பு வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதெல்லாமே ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ அதெல்லாம் நல்லா இருக்குங்க. ஸோ குடும்ப ரீதியான விஷயங்களை வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணுங்கிறது தான் ரொம்ப மேஜரான விஷயம். அதுக்கப்புறம் வந்து எட்டாம் அதிபதியான சனி. ஸோ எட்டாம் அதிபதியான சனி வந்து இப்போ 10ல் இருக்கார். அதுவும் வந்து தன்னுடைய சுய நட்சத்திரம் உத்திரட்டாதியிலே இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயங்கள், ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத நபர்கள் வந்து நம்மளை வந்து பேராசை பண்ணுவாங்க. 8ங்கிறது வந்து அதீதமான ஒரு பேராசையை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு நம்மளை வந்து ஒரு டென்ஷன் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக பண்ணும். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா வந்து பேராசையினால் வந்து நம்ம வந்து அவன் எப்படி இருக்கான் நானும் எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம போனோம்னா நம்ம அதீதமாக கடன் வாங்கி மாட்டிக்கிட்டு நொந்து போனவங்களாம் நிறைய பேர். அதனால் நீங்கள் அந்த மாதிரி கம்பேரிசனில் போங்க, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. ஸோ அதுதான் ரொம்ப மேஜர். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதி வந்து 10ல் இருக்கும்போது அப்பா சம்மந்தமான விஷயங்கள் நல்ல வருமானம் வரும். வெளிநாடு வெளி மாநிலங்கள் இருக்கலாம் வந்து பெரிய பணம் வர்றதுக்கான சூப்பராக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. மற்றபடி வந்து ஒரு பெரிய டிகிரி, ஒரு மாஸ்டர் டிகிரிஸ் பண்ண போகிறோம், வெளியில் போய் நான் ஏதாச்சும் வந்து பண்ண போகிறேன், ஒரு படிப்பு படிக்க போகிறேன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதி 11ல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து 2ல் இருக்கும்போது மூத்த சகோதரால் வந்து உங்களுக்கு சின்ன மன கஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள்ட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதாவது இடம் பேசிடுவாங்க, அதுக்கப்புறம் ஐயோ அம்மான்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் 12. ஸோ 12ன்றது சுக்கிரனாக இருந்தாலும் ஸோ அது 10ல் இருக்கும்போது தேவையில்லாத விரயங்கள், நிறைய விரயங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் வந்து அதீதமாக அகலக்கால் வச்சு மாட்டிக்க வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து மிதுனராசிக்காரர்களுக்கு வந்து பேச்சு, ஸோ பேச்சினால் குடும்பத்தில் ஒரு சலசலப்போ அவமானங்களோ ஏற்படுறது மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ உங்களை நீங்கள் திருத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் பேச்சினால் கெட்டுறதுக்கான இந்த வாரம் இருக்கிறனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சில் கவனம் தேவை. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்குங்க. இப்போ பார்க்க போகிற tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கடன் தீர என்ன வழி. ஸோ அதை தான் வந்து டிப் ஆஃப் the வீக்கில் மேஜரான விஷயம். கடன்கள். ஸோ கடன்கள் வந்து எப்படிலாம் வரும் அப்படின்னும் போது யாருடைய ஜாதகத்தில் கடன் அதிகமாக இருக்கும்னா குரு கேது தொடர்பு. ஒன்று குரு கேது நட்சத்திரத்தில் வருது, குருவும் கேதுவும் ஒன்றா வர்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்க, ஸோ இவங்களுக்கு வந்து ஒன்று கடன் வரும், இல்லைன்னா புத்திர தோஷங்களையும் புத்திரத்தினால் ஒரு டென்ஷனையும் உருவாக்கும். சில பேர் குழந்தை இருக்காது, ட்ரீட்மெண்ட்டாக தான் குழந்தை போகும், அந்த மாதிரி விஷயங்கள். அதுமாதிரி குரு கேது இருக்கவங்களுக்கு கடன்கள் அதிகமாகிடும். ஏதோ ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போய் ஒரு பெரிய கடனை கொண்டு வந்து விட்டுருன்றது தான் மேஜரான விஷயம். அது மாதிரி இல்லைன்னா ஒரு வழக்குகளால் ஒரு தலைவலி இருக்கும். ஸோ இந்த மூணு விஷயத்தில் தான் வந்து மேஜராக பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கடன் தீரணும்னா என்ன பண்ணணும், இந்த மாதிரி வழக்குகள், இந்த மாதிரி டென்ஷன் வந்து வெளியில் வரணும், ஒரு கிளாரிட்டி வரணும்னா குரு கேது இருக்கவங்க பௌர்ணமி பௌர்ணமி சித்தர் வழிபாடுகள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த சமாதிகள் போய் உட்காந்து பாருங்கள். நீங்கள் ஒரு முறை பார்த்தா உங்களுக்கு புரியாது. நீங்கள் கண்டினியூவாக போயிட்டு இருக்கும்போது உங்கள் லைஃப்பில் வந்து எவ்வளோ சேஞ்ச் ஓவர் வருங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது வந்து எனக்கு கண்கூடாக ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவர் அங்கே போய் படுத்தே தூங்கிடுவார். அந்த காலகட்டத்தில் தூங்க விட்டாங்க, இப்போ தூங்க விட்றதில்ல. ஸோ அதனால் தூங்கிடுவார். ஸோ காலையில் இருந்து அவர் வந்து லைஃப்பில் வந்து இன்றைக்கி வேறு லெவலில் இருக்கார். ஸோ இது ஒரு உதாரணம். இதுக்கப்புறம் பார்க்கும்போது கடன் எப்போ அடையுங்க, எனக்கு வந்து கடன் தீரணும் அப்படின்னா அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு, ஓகேங்களா, அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு மேஷ லக்னம் வர அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஒரு பணத்தை, அதாவது கொஞ்சம் அசல் கொஞ்சம் வட்டி ரெண்டுமே சேர்த்து கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் கடன்கள் ஈஸியாக அடைபடுங்க. ஸோ அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரம் வர நாள், ஸோ ஒரு அனுஷ நட்சத்திரம் வருதுன்னு வச்சுக்கோமே, ஸோ அந்த அனுஷ நட்சத்திரம் வர நாளும் விருச்சிக லக்னமும் வர அந்த நாள் அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு பார்ட், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி, ஓகேங்களா, ரெண்டுமே சேர்த்து அதை அடைங்க. அந்த காலகட்டத்தில் அடைச்சிட்டிங்கன்னா அந்த கடன் வந்து கட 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 கடன்னு உங்களுக்கு வந்து அடையப்படுறோங்க. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். அது வந்து பண்ணி பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து ஒரு கடன், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டுமே சேர்த்து கட்டிட்டிங்கன்னா அந்த கடன் அடைபடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டாப் 3 ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். குரு கேதுவாக இருக்கட்டும், குரு கேதுனா ஒரு பிறவியில் வர இந்த கர்மா வந்து அழிகிறது, சித்தர் சமாதி வழிபாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மற்ற அந்த அஸ்வதி நட்சத்திரம் மேஷ லக்னத்தில் போகிற போதும் சரி, அனுஷ நட்சத்திரம் வர காலகட்டத்தில் விருச்சிக லக்னத்துலையும் சரி, இந்த கடனை அடைக்கும் போது பெரிய லெவலில் வந்து அந்த கடன் தீர்ந்து ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ஓரை, செவ்வாய் கிழமைகளில் வர செவ்வாய் ஓரையில் வந்து நீங்கள் ஒரு கடன் அடைச்சின்னா அதுவும் வந்து கிளியர் ஆகுங்க. இது கண்டிப்பாக அப்ளை பண்ண பாருங்கள். 100% சூப்பராக ஒர்க் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இப்போ சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும் சார். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஸோ நன்றி, வணக்கம்.